அதிபர் நிக்கோலஸ் மதுரோ அவர்களையும் அவருடைய இணையரையும் ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி நள்ளிரவு அடாவடித்தனமான முறையில் அமெரிக்க ராணுவத்தினர் கடத்தி கொண்டு சென்று இன்றைக்கு நியூயார்க் நீதிமன்றத்தில் அவர்கள் நிறுத்தப்பட்டு குற்றவாளி கூண்டிலே நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள்.
என்ன இல்லையா?
அதிபர் டிரம்ப் இவர்கள் போதை குற்றவாளிகள், போதை மருந்துகளை கடத்துகிற குற்றவாளிகள் என்கிற ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சொல்லித்தான் இந்த அடாவடித்தனமான நடவடிக்கையில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார். பொதுவாக இதையே ஒரு வழக்கமாக அமெரிக்கா வைத்திருக்கிறது. ஏற்கனவே ஈராக் அதிபர் சதாம் ஹுசேன் மீது பயங்கரமான ஆயுதங்களை வைத்திருக்கிறார் என்கிற பெயரில் தான் அமெரிக்க ராணுவத்தை அனுப்பி அவரை கைது செய்து கொலை செய்தது உலகம் முழுவதற்கும் தெரியும். இப்போது வெனிசுலா அதிபரை இதே போன்ற ஒரு போலியான குற்றச்சாட்டை சொல்லி கடத்தி கொண்டு சென்று சிறையில் அடைத்திருப்பது உண்மையான கண்டனத்துக்குரியது. அமெரிக்காவினுடைய இந்த அடாவடித்தனத்தை எதிர்த்து உலகம் முழுவதும் அமெரிக்கா உட்பட அனைத்து நாடுகளிலும் பல லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு அமெரிக்காவுக்கு தங்களுடைய எதிர்ப்பினை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோவையும் அவருடைய இணையரையும் உடனடியாக நிபந்தனையின்றி விடுதலை செய்ய வேண்டும். இதற்குரிய நடவடிக்கைகளை ஐநா உள்ளிட்ட சர்வதேச மன்றங்கள் உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் வந்து வற்புறுத்த விரும்புகிறோம். உலகமே கண்டித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சனையில் நேற்றைய தினம் இந்திய வெளியுறவு அமைச்சகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். வெனிசுலாவில் ஏற்பட்டிருக்கிற இந்த நிலைமை கவலை அளிக்கிறது என்றுதான் அதில் குறிப்பிட்டிருக்கிறார்களே தவிர இத்தகைய நிலைமைக்கு காரணமான அமெரிக்காவை பற்றி எந்த விதமான வார்த்தையுமே அதில் இல்லை.
லோகோ.
இந்த அளவு மோசமான ஒரு வெளியுறவு கொள்கை என்பது இந்தியாவில் எப்போதுமே ஏற்பட்டதில்லை. இந்தியா போன்ற ஒரு பெரிய நாட்டு நாட்டினுடைய அரசாங்கம் இது போன்ற ஒரு சர்வதேச சட்டங்களை ஒரு அரசாங்கம் மீறுகிற போது அதை கண்டிப்பதற்கும் அதை திரும்ப பெற வேண்டும் என்று வற்புறுத்த கூட தயாராக இல்லாத ஒரு அமெரிக்காவினுடைய அடிமை அரசாங்கமாகத்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. இதையே இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதியினரும் கண்டிக்கிறார்கள். ஒரு காலத்தில் அணிசேரா கொள்கை என்ற ஒரு தனித்த வெளியுறவு கொள்கையை கொண்டிருந்த இந்தியா இன்றைக்கு அமெரிக்காவினுடைய சார்பு வெளியுறவு கொள்கை என்கிற நிலைமைக்கு தாழ்ந்து போயிருப்பது இருக்கிறது. அதன் விளைவாகத்தான் இத்தகைய அமெரிக்கா என்கிற பெயரை உச்சரிப்பதற்கு கூட பயந்து கொண்டு இருக்கக்கூடிய அரசாங்கமாக நம்முடைய ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இந்த கண்டனத்துக்கு அடிபணியக்கூடிய வகையில் அமெரிக்க அரசாங்கம் உடனடியாக இந்த பிரச்சனையில் அவர்கள் இருவரையும் விடுதலை செய்ய வேண்டும். உலக சமூகத்தின் முன்னால் அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் ஒரு மூன்றாவது உலக யுத்தம் வந்தால் ஆச்சரியப்பட வேண்டிய இல்லை என்கிற அளவுக்கு நிலைமை மோசமாகிக் கொண்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக அதிபர் டிரம்ப் இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு எல்லா நாடுகளோடும் ஒரு மோதல் போக்கை கடைபிடிப்பது, எல்லா நாடுகளுக்கும் எதிரான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துவது என்கிற ஒரு மோசமான நப மோசமான அதிபராக, அமெரிக்க வரலாற்றிலேயே மிக மோசமான அதிபராக ட்ரம்ப் விளங்கிக் கொண்டிருக்கிறார் என்பதற்கு இந்தியாவின் மீது வரி விதித்தது அல்லது உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்துகிறேன் என்கிற பெயரில் அமைதி பரிசு எனக்கு தான் கொடுக்கணும், அமைதி விருது எனக்கு தான் கொடுக்கணும்னு அடம் பிடிச்சது. இப்ப பார்த்தா அவரே போய் வெனிசுலாவுல ராணுவத்தை அனுப்பிச்சு ஒரு சண்டையை மூட்டுறதுக்கான ஏற்பாட்டு பண்றது. இந்த மாதிரி எந்த வரம்புகளுக்கும் நான் உட்பட மாட்டேன், நான் உலக ரவுடியாகத்தான் நடந்து கொள்வேன் என்கிற முறையில தான் அவருடைய அணுகுமுறை என்பது இருக்கிறது.